Welcome back to Chettinad சமையல். ஈரல் மாங்காய் வந்து இன்றைக்கி சூப்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஈரல் மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நம்மளுக்கு பிளட்டு கம்மியாக இருந்ததுன்னா இதை வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கலாம். உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து. இதுக்கு வந்து ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு 15 சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை ஒரு கொத்தும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வேக விட்டுருக்கேன். வேக விட்டுட்டு இதுக்கு 3 தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கினோன்னு ஈரல் மாங்காய் கழுவி வச்சுருக்க ஈரல் மாங்காயை இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுறலாம். உடம்புல வந்து தெம்பு இல்லைன்னா, அப்புறம் வந்து உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, தொண்டை கரகரன்னு இருக்குது, தொண்டை இந்த வாய்ப்புண்ணு, தொண்டை சளி, இருமல் இந்த மாதிரி இருந்தால் கூட வந்து இந்த ஈரல் மாங்காய் சூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். தொடர்ந்து ஒரு 2 தடவை எடுத்து பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுறலாம். இதுக்கு வந்து 3 ஸ்பூன் பருப்பு வேக வச்சு அதோடைய தண்ணியை எடுத்திருக்கேன் ஃபில்ட்ரு பண்ணி. இது 4 பேர் சாப்பிட்ற அளவு இன்றைக்கி ஈரல் மாங்காய் சூப்பு செஞ்சுருக்கேன். அந்த பருப்பை எடுத்துட்டு அதோடைய தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுறலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துட்டு இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு வந்து சோம்பு, மிளகு, ஜீரகம் மூணுமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 மிளகு தான் எடுத்திருக்கேன். குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 5 விசில் வந்துடட்டும். வந்து ப்ரெஷர் அடங்கினோடனே எடுக்கலாம். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு 5 சவுண்டு விசில் வந்த பிற்பாடு பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. இப்போ இதை மிக்சியில் ஜாரில் நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இதில் சேர்க்க போகிறோம். நல்ல வாசமாக இருந்தது. நல்ல தூக்கலாக நல்லா அந்த தொண்டைக்கு நல்லா அந்த தொண்டைக்கு அந்த ஸ்ட்ரெயினுக்கு இதுக்கெல்லாம் வந்து அவ்வளவு சூப்பராக இருக்கும் இந்த சூப்பு. பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே தான் இந்த இதை பொடியை சேர்த்தேன். மிளகு, ஜீரகம், சோம்பு. மிளகு ஒரு 15 மிளகு எடுத்திருக்கேன். சோம்பு ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். இதை வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும், உடம்புல நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க.
காலையில் காஃபி டீ குடிக்கிறதுக்கு ஒரு 10 மணி 11 மணிக்கு போல் இந்த மாதிரி சூப்பு ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஸ்ட்ரென்த் உடம்புக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா செட்டிநாட்டு சமையலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.